ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து சர்வதேச அளவில் பாகிஸ்தானை தனிமைப்படுத்தும் முயற்சியில் இந்தியா ஈடுபட்டுள்ளது. உலக வங்கி மற்றும் IMF அமைப்பிடமிருந்து பாகிஸ்தான் கடன் பெறுவதை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டன. பாகிஸ்தானுக்கு $1.3 பில்லியன், அதாவது 8,500 கோடி ரூபாய் கடன் வழங்க IMF ஏற்கனவே திட்டமிட்டிருந்தது. இந்த கடன் பாகிஸ்தான் பொருளாதார சீர்திருத்த திட்டங்களுக்கு ஆதரவாக வழங்கப்படவிருந்தது. ஆனால் சர்வதேச அமைப்புகளிடமிருந்து பெறும் நிதியை ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் இ தொய்பா உள்ளிட்ட பயங்கரவாத அமைப்புகளுக்குத்தான் பாகிஸ்தான் செலவு செய்கிறது என இந்தியா தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறது. பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக செயல்படும் பாகிஸ்தானுக்கு கடன் வழங்குவது குறித்து நன்கு யோசித்து முடிவெடுக்க வேண்டும் என மத்திய வெளியுறவுத்துறை செயலர் விக்ரம் மிஸ்ரி கூறியிருந்தார். இதுகுறித்து சர்வதேச நிதியத்தை அணுகப் போவதாகவும் சொன்னார். இந்நிலையில் பாகிஸ்தானுக்கு கடன் வழங்குவது குறித்து IMF அமைப்பில் வெள்ளியன்று நடந்த ஓட்டெடுப்பை இந்தியா புறக்கணித்தது. சர்வதேச நிதியத்திடமிருந்து நீண்ட காலம் கடன் வாங்கும் பாகிஸ்தான் அதன் திட்டங்களை கடைபிடிப்பதிலும் நிறைவேற்றுவதிலும் கவனம் செலுத்துவது இல்லை என இந்தியா தெரிவித்தது. பாகிஸ்தானின் பொருளாதார நடவடிக்கைகளில் ராணுவத்தின் ஆதிக்கம் உள்ளது. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசு இருந்தும் ராணுவம் ஆதிக்கம் செலுத்தி வருகிறது எனவும் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் எதிர்ப்பு மற்றும் கருத்துக்கள் கவனத்தில் கொள்ளப்படும் என்று IMF கூறியது. இருப்பினும் இந்தியாவின் எதிர்ப்பையும் மீறி பாகிஸ்தானுக்கு $1 பில்லியன் கடன் கொடுக்க IMF சம்மதம் தெரிவித்ததாக பாகிஸ்தான் அறிவித்துள்ளது. IMF அமைப்புக்கு பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் நன்றி தெரிவித்துள்ளார்.